சப்பாத்தி பரோட்டாக்கு ஒரு சூப்பரான வெஜ் சால்னா ரெசிபி பார்க்கலாமா? ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் கசகசா, கொஞ்சம் கேஷ்யூ போட்டு வெது வெதுப்பான தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு தக்காளி பழம் போட்டு வதக்கிட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டுட்டு அரை கப் தண்ணி ஊற்றி மசாலா வந்து பச்சை வாசனை போகிறது வரை நல்லா வதக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து ரெண்டு துண்டு தேங்காய், கேஷ்யூ எல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுட்டு கால் கப் பீன்ஸு, கால் கப் கேரட், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாம் ஒரே அளவில் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் அந்த மசாலா வந்து நல்லா கொதித்து வரட்டு. ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போட்டுட்டு கொத்தமல்லி புதினா தூவி குக்கரை மூடி வச்சு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்திங்கன்னா சப்பாத்தி பரோட்டாக்கு சூப்பரான சால்னா ரெடி.